அல்லல் ஓம் வல்வினை ஓம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை ஓம் போகா துயரம் ஓம் நல்ல குணமதிக மாமுருனை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதக்கால். Astro TV S S Manian நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லோரும் நலமாக இருக்க எல்லாமல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். முதலில் எனது குருமார்களை வணங்கிக் கொள்கின்றேன். இப்பொழுதே ஜாதக பலன் அறியும் பொழுதே கிரக பலத்தை பார்க்கும் பொழுதே ஸ்தான பலம், திருப்பலம், திக்பலம், கால அயன சேஷ்ட பலம் என்ற ஆறு விதமான ஆறு விதமான பலங்களை பார்க்கும் பொழுதே அந்த கிரகம் ஆட்சி வீட்டில் இருந்தாலும் தன்னுடைய முழு பலத்தால் முழு பலமாக செயல்படுமா என்பதை அறிய கிரக அவஸ்தை நிலைகள் என்று ஞானிகளால் பிரித்து சொல்லப்பட்டுள்ளது. அந்த விவரத்தை இப்பொழுது பார்க்கலாம். கிரக அவஸ்தை விவரம். ஒவ்வொரு கிரகமும் மனிதர்களைப் போலவே குழந்தை, சிறுவர், இளைஞர், வயோதிகர், மாரகர் என ஐந்து நிலை வருகிறது. இவற்றை ஜோதிட மொழியில் வாலிப குமாரதருண விருத்த மாரணம் என்கிறது. அதாவது பாலவம், யௌவனம், குமாரம், விருத்தாபம், கௌமார காலம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது முப்பது பாகை கொண்ட ஒரு ராசியில் ஆறு பாகைக்கு ஒரு அவஸ்தை என அறிய வேண்டும். அவை ஆண் ராசி பாகை ஜீரோ ஜீரோவிலிருந்து முப்பது வரை ஏறு வரிசையிலும், பெண் ராசியாயில் முப்பது முதல் ஜீரோ ஜீரோ வரை இறங்கு வரிசையிலும் அமைக்க வேண்டும். அதாவது ஆண் ராசியில் ஜீரோ ஜீரோ முதல் ஜீரோ ஆறு வரை பாலவ அவஸ்தையிலும், ஜீரோ ஆறு முதல் பனிரெண்டு வரை குமார அவஸ்தையிலும், பன்னிரெண்டு முதல் பதினெட்டு வரை யௌவன அவஸ்தையிலும், பதினெட்டு டிகிரி முதல் இருபத்தி நாலு டிகிரி வரை விருத்தம் அவஸ்தையிலும், இருபத்தி நாலு டிகிரி முதல் முப்பது டிகிரி வரை கௌமார எனும் நிலையும் அவஸ்தையிலும், அதாவது ஆண் ராசியில் இந்த வரிசையில் கிரகங்கள் இருக்கும் என அறிய வேண்டும். அதேபோல் பெண் ராசியில் அதேபோல் அல்லாமல் இறங்கு வரிசையில், அதாவது பெண் ராசியில் இருபத்தி நாலு டிகிரி முதல் முப்பது டிகிரி வரை பாலவ அவஸ்தையிலும், பதினெட்டு முதல் இருபத்தி நாலு டிகிரி வரை குமார அவஸ்தையிலும், பன்னிரெண்டு முதல் பதினெட்டு டிகிரி வரை யௌவன அவஸ்தையிலும், ஆறு முதல் பன்னிரெண்டு வரை விருத்த அவஸ்தையிலும், ஜீரோ ஜீரோ டிகிரி முதல் ஆறு டிகிரி வரை கௌமார அவஸ்தையிலும் கிரகங்கள் இருக்குமென அறிய வேண்டும். அதாவது ஆண் ராசியில் ஒரு கிரக அவஸ்தை என்ன அவஸ்தையில் வருகிறதோ, அதாவது ஆண் ராசியில் ஆரம்பம் முதல் பாலவம், குமாரம், யௌவனம், விருத்தம், கௌமாரம் என வரும்பொழுது பெண் ராசியில் ஆரம்பத்தில் கௌமாரம், விருத்தம், யௌவனம், குமாரம், பாலவம் என்று அது பின்னோக்கி வருவதை ஞாபகம் வைத்து கொண்டால் கிரக தசாபுத்திகளின் போது அந்த கிரகத்தின் பலம் எவ்வாறு எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும் என்பதை அறிய இந்த கணக்கு உதவும். இது எப்படி அறிய வேண்டுமென்றால், அதாவது ஒரு தசை நடத்தும் கிரகம் பாலவ அவஸ்தையில் இருக்கும்போதே ஒரு குழந்தையின் செயலுக்கு ஒப்பான செய்கையை செய்யும். அடுத்ததாக குமாரத்தில் இருக்கும் கிரகம் செயல்களில் வேகம் இருந்தாலும் விவேகம் இருக்காது. இவ்வாறு கணக்கிட்டு கொள்ள வேண்டும். அடுத்ததாக யௌவனத்தில் இருக்கும் கிரகம் செயல்களில் வேகமும் மிகவும் விவேகமும் சேர்ந்தே இருக்கும். செயல்களுக்கு அதிகமாக துணை புரியும். அதாவது மிகுந்த ஈடுபாட்டோடு எந்த வேலை செய்தாலும் மிகுந்த ஈடுபாட்டோடு அந்த மாதிரி கிரக அமைப்புள்ளவர்கள் மிகுந்த ஈடுபாட்டோடு செய்வார்கள் என்று அர்த்தம். அடுத்ததாக வருத்த அவஸ்தையில் இருக்கும் கிரகம் ஆணவத்தில் செயல்படும். யாருடைய ஆலோசனைகளுக்கும் கட்டுப்படாது.
அடுத்ததாக கௌமாரத்தில் இருக்கும் கிரகம் அனைத்தும் தெரிந்தாலும் செயல்பாடுகளில் ஒருவித தட் அதாவது தள்ளாட்டம், ஒரு தடுமாற்றம் இருக்கச் செய்யும். இந்த அமைப்பை நினைவில் வைத்து கொண்டால் தசாபுத்தி பலன் பார்க்கும் பொழுது அந்த தசாநாதன் என்ன வலுவில் இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு பலன் சொல்வதற்கு சொல்வதற்கு உதவியாக இருக்கும் என்று கூறி இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.